Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் பதினேழாம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். Song of Solomon chapter two verse fifteen. திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள், நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாயிருக்கிறதே. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு ஒரு எச்சரிப்பாக ஒரு சில ஆலோசனைகளை கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாய் நமக்கு கொடுக்கிறார். ஒரு திராட்சை தோட்டம் இருக்கிறது. அந்த திராட்சை தோட்டத்துல பூவும் பிஞ்சும் இருக்குது. பூவும் பிஞ்சும் எதை குறிக்குது? இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும் இல்லையா? அது பூவாக அது அது பழுத்து அது கனி கொடுப்பதற்கு கொஞ்சம் நாட்கள் தேவைப்படுகிறது. அதற்குள்ள இந்த நரிகள் வந்து என்ன செய்தான், அந்த பூவையும் அதனுடைய பிஞ்சையும் அது கெடுத்து போட்டு விடுகிறது, அது சாப்பிட்டு விடுகிறது. அது அதனுடைய முழு பலனை கொடுப்பதற்கு முன்பாக அது அந்த திராட்சை தோட்டத்தின் பலனை அது அழித்து விடுகிறது. ஆகவே இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், நீங்க என்ன செய்யுங்க, அந்த நரிய பிடிங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அது உங்களை கெடுப்பதற்கு முன்பாக, அது உங்களுடைய விளைவின் பலனை கெடுப்பதற்கு முன்பாக அந்த நரிகளை பிடியுங்கள். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு கார்டன் பண்றீங்க, ஒரு தோட்டத்தை அமைக்கிறோம், ஒரு சின்ன ஒரு செடி வளர்ந்து அது வர்றதுக்கு நம்ம எவ்வளோ பிரயாசப்படுறோம் இல்லையா? அதுக்கு அது கர கரெக்டான தண்ணியை ஊற்றுறோம், அதுக்கு தேவையான எல்லா சாயிலுக்கு அந்த உரம் போடுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம என்ன பண்ணுவோம், அதை சுற்றி ஒரு ஃபென்ஸ் போடுறோம் இல்லை? அந்த தோட்டத்துக்குள்ளே சில நேரத்தில் எலியோ இல்லை இந்த மாதிரி எந்த ஒரு எதுவும் போய் அதை சேதப்படுத்திடக்கூடாது, அந்த செடியை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கு ஒரு சுற்றி ஒரு சின்ன ஒரு ஃபென்ஸ் நம்ம போட்டு அதை பாதுகாக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அதை கெடுக்கிற குழி நரிகள் அநேகம் இருக்கிறது, அதை பிடியுங்கள். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை கெடுக்கிற குழி நரிகள் அநேகம் இருக்கிறது. இந்த பூவும் பிஞ்சுமா இருக்கிறார்கள் நம்முடைய பிள்ளைகள், எவ்வளோ இன்னசென்டா அநேக காரியங்களை செய்கிறார்கள். ஆனா இன்னைக்கு உலகம் எப்படி இருக்குது, தந்திரமா செயல்படுகிறது. இந்த நரி அப்படின்னாலே அந்த நரியுடைய குணம் என்னது, ஒரு தந்திரம். ஃபாக்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வருது, அதோடைய கன்னிங் நேச்சர், தந்திரமா செயல்படுறது. நேராக செயல்படுறதுக்கும் தந்திரமா செயல்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்மகிட்ட ஒருத்தர் நேராக வந்து ஒரு காரியத்தை சொல்லி நம்மளை வந்து திருத்துற திட்டுறதுன்றது ஒன்று.
நம்மகிட்ட ரொம்ப நல்லா பேசிட்டு ஆனா நமக்கு பின்னாலிருந்து சிலர் வந்து சில வேலைகளை செய்வாங்க. அது அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா, அந்த நரித்தனமான புத்தின்னு சொல்லுவோம்ல, இந்த நரிக்கு இருக்கிற ஒரு புத்தி அது வந்து தந்திரமா வேலை செய்யும். அது அந்த அது டைரக்டா வர்றது வர்றதில்ல, அது அந்த மண்ணுக்கு உள்ளோடி அப்படியாக கீழே எப்படி ஊடுருவி அது வந்து கெடுக்கிறது. அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய காரியங்கள் நம்மளை சுற்றிலும் இருக்குது பிரியமானவர்களே. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை எச்சரிக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, அந்த மாதிரியான நரிகளை நீங்கள் பிடியுங்கள். ஹல்லேலூயா. அது உங்களுடைய குடும்பத்தை சேதப்படுத்த விடாதிருங்கள். இன்னைக்கு நிறைய நட்புகள் இப்படியாய் காணப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகி கடைசியில குடும்பங்களை பிரிக்கிற அநேக காரியங்கள் இருக்கிறது. அநேக நபர்கள் அப்படி இருக்கிறார்கள். ஆகவே நம்ம ஆவியில பலனுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எல்லாமே வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பக்கூடாது. இன்னைக்குள்ள நாட்கள் நம்ம விழித்திருக்க வேண்டும். முந்தையுள்ள நாட்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டை கதவு திறந்து வச்சுட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கெல்லாம் நாட்கள் மாறிவிட்டது. எல்லாம் கதவை லாக் பண்ணி வீட்டுல பூட்டிட்டு இருக்கிற சூழ்நிலையாய் காணப்படுகிறது இல்லை? அப்ப நாட்கள் மாற மாற நம்மளும் என்ன செய்யணும்? சில காரியங்களை ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும் போது அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ளணும். யாரிடத்துல எப்படி பழகணும், எவ்வளோ தூரம் நம்ம பழகணும், அந்த லிமிட்ஸ் எல்லாம் ஆண்டவர் ஆவியானவர் நம்ம கற்றுக் கொடுப்பார். சில நேரத்துல ரொம்ப என்ன பண்ணுவோம், ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி எல்லாத்தையும் போய் ஷேர் பண்ணி கடைசியில் அது நமக்கே திரும்பி பேக்லாஷ் உண்டு பண்ற விதமாக அது வந்துவிடும். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களுக்கு நம்ம கொஞ்சம் செவி கொடுக்க வேண்டும். எந்த காரியத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வருகிறோம், யாருடைய கான்வர்சேஷன்ஸ்க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எந்தெந்த காரியம். இப்போ சின்ன சின்ன எக்ஸாம்பிள், நம்மளுடைய டைம் எப்படி வேஸ்ட் ஆகுது யோசித்து பாருங்க. நம்ம இன்னைக்கு ஃபோனில் உட்காடுறோம், சரி ஒரு யூடியூப் ஷார்ட் பார்க்கலாம், ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு காரியத்தை பார்க்கலாம், ஒரு வீடியோ டிக்டாக்ல பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரி ஒருவேளை ஃபுட்டு ரெசிபிக்கே ஏதோ சமைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம், இல்லை ஒரு ஹெல்த் கன்சர்னுக்காக ஏதோ பார்க்கலாம். எவ்வளோ நேரம் அதில் ஸ்பெண்ட் பண்ணுறோம் யோசித்து பாருங்க. அஞ்சு நிமிஷம் உட்காரலாம்னு நினைக்கிறோம், மணிக்கோர் கணக்கில் அதில் நேரம் போயிருது. இதெல்லாம் ஒரு குழி நரி தானே. இந்த நரியை நம்ம பிடிக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளுக்கு இந்த மாதிரி அநேக காரியங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுக்க. ஸ்பேமர்ஸ் பாருங்க, எவ்வளோ ஸ்கேம் பண்றாங்க, என்னென்னலாமோ சொல்லி ஃபோன் பண்றாங்க. நான் உங்களுக்கு ஐஆர்எஸ்லேருந்து ஃபோன் பண்றேன், உனக்கு கா இதுலேருந்து கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி கடைசியில் எனக்கு இவ்வளோ பணம் அனுப்பு, அப்போ தான் நான் உன்னைய விடுவேன் அப்படின்னு அநேகர் ஏமாந்து போய்விடுகிறார்கள். இன்னைக்கு ஏமாற்றுகிறவர்கள் அநேகராகிவிட்டார்கள். துணிகரமாக ஏமாற்றுகிற குழிநரியை போல இருந்து செயல்படுகிற ஜனங்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை விழிப்பாய் இருக்க சொல்லுகிறார். ஜாக்கிரதையா இருந்து நம்முடைய பூவும் பிஞ்சுமா இருக்கிற திராட்சை தோட்டத்தின் பலனை நீ இழந்து போயிடாத. நீ எவ்வளோ பிரயாசப்பட்டு நீ செய்கிற அதுல சில பலனை திருடும்படி சில நரிகள் உள்ளே புகுந்து அதை கெடுக்க நினைக்கிறது. ஆவியானவர் தாமே நமக்கு ஆவியின் மனக்கண்களை பிரகாசமடைய செய்வாராக.
ஆண்டவர் யாரை நம்பணும், யார்கிட்ட எவ்வளோ தூரம் நம்ம பழகணும், எல்லாம் ஆண்டவர் நமக்கு ஞானத்தை கொடுப்பாங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க போய், ஆண்டவரே நீங்க என்னை நடத்துங்க ஆண்டவரே, இந்த காரியத்துலலாம் எனக்கு ரொம்ப பெருசா ஒன்றும் தெரியல, என்னை நீங்க நடத்துங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன செய்யறாரு? அநேகரை பற்றின சில வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஏன் எல்லாவற்றிலையும் ஒரு கவனமா இருப்பதற்கு தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம வீட்டுக்குள்ள யார் வரணும், எந்த பொருள் வரணும். சிலர் பாருங்க, சில பொருளை கொடுப்பாங்க, இது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்குங்க, இதை நீங்க வச்சுக்கோங்க, இது வீட்டுல இருந்தா உங்களுக்கு வந்து யார் என்ன திருஷ்டி போட்டாலும் அதெல்லாம் கழிஞ்சு போயிரும், இந்த மாதிரி ரொம்ப அதிர்ஷ்டமான ரொம்ப லக்கி, இந்த இந்த இதை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டுல ரொம்ப பணம் இருக்கும் அப்படின்னு சில பொருட்களை கொடுப்பாங்க. சில குழி நரிகளை வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடாதீங்க, அந்த வீட்டுல இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் அதை திருடிட்டு போயிரும். இப்ப நம்மளுக்கு அந்த ஞானம் இருக்கணும், எப்போ என்ன செய்யணும். காலையில ஃபோர் தேர்ட்டி ப்ரேயர்ல இந்த மெசேஜை ஷேர் பண்ணும்போது அருமையா ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, என்னுடைய வேலை ஸ்தலத்துல எனக்கு எப்படியாக ஒரு சகோதரி என்னிடத்துல வந்து ஜாதகத்தை பத்தி அதிகமா பேசினாங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும், இப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனோட அப்போ அவங்க அவங்கள எப்படி நான் அஃபன் பண்றதுன்னு தெரியாம நான் லிசன் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா நேத்து அவங்க கிட்ட ரொம்ப பொலைட்டா இதெல்லாம் ஆண்டவர்கிட்ட இருந்து வராத காரியம், it is not from God அப்படின்னு சொல்லி அவங்கள நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ கரெக்டா டீல் பண்றாங்க இல்லையா? இப்போ ஆண்டவர் பாருங்க நமக்கு ஞானத்தை கொடுக்குறார். சிலர் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நம்ம கிட்ட பழகுவாங்க, ஆனா என்ன செய்வாங்க, இங்க வாங்க அங்க வாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சில காரியங்களை நம்மளிடத்துல புகுத்த பார்ப்பார்கள். அப்போ நம்ம தேவனுக்குள்ள நம்ம இருந்தாதான் நம்ம அது தவறு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அது வரைக்கும் அது நமக்கு தப்பு அப்படின்றதே தெரியாது. பாவியானவர் நமக்கு உணர்த்துவார், இது சரியில்லை, இது கர்த்தரிடத்திலிருந்து வருகிற காரியம் அல்ல, இது ஆண்டவர் அனுமதிக்கிற ஒரு பொருள் இல்லை, இது ஆண்டவர் அனுமதிக்கிற ஒரு நட்பு இல்லை, அது உறவு இல்லைன்றதை ஆண்டவர் நம்மளுக்கு காண்பித்து கொடுப்பார். ஆண்டவருக்கு நம்ம பிரியமா இருக்கும்போது, ஆண்டவரோடு நடக்கும்போது ஆண்டவர் நம்மளுக்கு காண்பித்து கொடுக்கிறார். அதனாலதான் இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் பேசுகிற அந்த குழி நரிகளை பிடியுங்கள், இந்த மாதிரி கள்ளத்தனமாக இறங்குகிற குழி நரிகள் பெரியங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பரிதாபப்பட்டு சிலருக்கு சில காரியத்தை பண்ணுவாங்க, ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி சில காரியம் பண்ணுவாங்க. அதுல கூட அவங்களுக்கு அது கஷ்டமாக போய்விடும். அவர்களே அவர்களுக்கு விரோதமா எழும்புகிற எத்தனையோ சம்பவங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்ப ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கிற ஞானத்தின்படி தேவனை சார்ந்து கர்த்தருடைய எச்சரிப்பை பெற்றுக்கொண்டு அதுக்கு கீழ்ப்படிய ஆண்டவர் கிருபை செய்வாராக. எப்படி இந்த நரியை பிடிக்கிறது? ஆண்டவருடைய உதவியோட தான் பிடிக்கணும். ஜெபத்துல பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையில இயேசுவின் ரத்தத்தினாலதான் நம்மளுடைய குடும்பங்களை பாதுகாக்கணும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பொருளாதாரங்களை, நமக்கு உடை உடைமைகளை கர்த்தர் தான் நம்மளுக்கு பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளில அருமையான ஒரு வார்த்தை நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். உன்னத பாட்டு இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளும் சிறு நரிகளும் நமக்கு பிடியுங்கள், நம்முடைய திராட்சை தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாயிருக்கிறதே. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?